பனிரெண்டு ராசிகள்லேயே கடைசியாக வரக்கூடியதாங்க இந்த மீன ராசி. இருக்கிறதுலையே பள்ளமான ராசின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பல விஷயம் ஆள் மனசுல பதுக்கி வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பள்ளத்தை தேடி வெள்ளம் பாயிற மாதிரி தான் நிறைய விஷயங்களை தேடி தேடி திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா இவங்க மனசு இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதமா பதமா பக்குவமா பார்த்து பேசக்கூடியவங்க. பெரும்பாலுமே தனுசு ராசிக்கும் இந்த ராசிக்கும் மீன ராசிக்கும் பொறுத்த வரைக்குமே குரு தான் ராசிதிபதியாக அமைஞ்சிருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே திட்டமிடாம முடிவு எடுக்கக்கூடியவங்களா இருந்தா, ஆனா மீன ராசிக்காரங்களோ எல்லாமே திட்டமிட்டு நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. வெளி உலகத்துக்கு போலியா வாழாத யதார்த்தவாதியும் இவங்கன்னே சொல்லலாம். தான் அறிஞ்ச விஷயத்த எல்லாருக்கும் எளிமையா எடுத்து சொல்ல விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. சமயோஜித புத்திங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சாதுரியமான ஆற்றலும் உண்டவங்களா இருப்பாங்க. வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியா செவ்வாயா இருக்கிறதால இவங்களை பொறுத்த வரைக்குமே வாக்குனாலேயே நிறைய பேசி சம்பாதிப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு முயற்சி ஸ்தானமும் இளைய சகோதர ஸ்தானமும் சொல்லக்கூடிய இடமா அமைந்திருக்கிறது. ஆணா இருந்தா பெண்ணா இருந்தாலும் இளைய சகோதர சகோதரர்கள் மேல பாசங்கிறது அதிகமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில அதிர்ஷ்ட காத்துங்கிறது வீசிக்கிட்டே இருக்கும். தாயை பத்தி சொல்லக்கூடிய இடத்துல புதன் தான் அதிபதியா வராரு. தாயையும் தாரத்தையும் சரியான முறையில அனுசரிச்சு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்க சம்பாதிக்க தொடங்குனா முதல்ல நீங்க வாகனத்தான் வாங்குவீங்க. தொடர்ந்து சந்தோஷமா இருந்தா மனசுல ஏதோ ஒரு பயங்கிறது ஒட்டிக்கும். அடுத்து என்ன நடக்குமோங்கிற ஒரு கவலையிலேயே சந்தோஷமான மீதி இருக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் குழப்பிக்கிங்கன்னே சொல்லலாம். உங்களுக்கு குழந்தை பிறந்த பின்னாடி சட்டுன்னு வாழ்க்கை தரங்கிறது மேம்படுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணைங்கிறது உங்களோட புத்தி கூர்மை நிறைந்தவங்களா இருப்பாங்க. எத்தனை திறமையாளராக இருந்தாலும் முடிவெடுக்கிறது மட்டும் உங்க கையில தான் இருக்குன்னு சொல்லலாம். தந்தையை முன்னுதாரணமா கொண்டு முன்னேறக்கூடியவங்களா இருப்பீங்க. தந்தையை பின்பற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா தந்தை விட சிறப்பா செயல்படுங்கிற ஒரு ஆசைங்கிறது உங்க மனசுல ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் சுயதொழில் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். உலகுல முதல் உயிரா இருக்கக்கூடியது மீன் தாங்க. இந்த மீன் ராசியை சின்னமா கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு எப்போதுமே நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம், நீர் தத்துவத்தை பஞ்சபூதங்கள்ல நீருக்குரிய தலமா இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த கோவிலை பொறுத்த வரைக்குமே கருவறையில நீர் ஏறவும் செய்யும், இறங்கவும் செய்யும். இந்த தல அம்பாள் சகல உலகையும் ஆள்றதால அகிலாண்டேஸ்வரிங்கிற திருப்பெயரோட அருள் பாலிக்கிறா. திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் நீங்க வணங்கிட்டு வாங்க. கடல் அளவு வரக்கூடிய கஷ்டம் கூட கடுகளவா காணாம போயிடுன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பத்தாம் இடத்துல சூரியன் இந்த நேரத்துல பதினோராம் இடத்துக்கு வர்றது இந்த தை மாசத்தை உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். காரணம் அது லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிச்சயம் இருக்கும். இது வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில குழப்பங்கிறது உங்க மனசுல இல்லாம இருந்திருக்காது. பல முயற்சிகள்ல தடை தான், பணம் விரைய அதிகமா இருக்கும். உறவினர் வகையில மனஸ்தாபம், சொந்த பந்தங்களால் அவமானம், சகோதர ரீதியா எந்த ஒரு உதவியுமே எதிர்பார்த்திருக்க முடியாது.
இனி அதில் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது. எத்தனை பேர் வந்தாலும் சரி, உங்களுக்கு யாரோட உதவி இனி தேவையில்லை. மன அழுத்தம் குழப்பத்திலிருந்து நீங்க மேலே போறீங்க. ஆத்ம பலம் அதிகரிக்கும். பிரச்சனைக்கு வழி பிறக்கக்கூடிய நேரம். புதனும் வலிமையான இடத்துல இருக்கிறதால புதிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமானவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தாய் வழி சொந்தங்களால் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு மாறும். நீங்க விரும்பின பல மாற்றமும் சலுகைகளும் கிடைக்கக்கூடிய நேரம். ஆனா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க இன்னும் கொஞ்ச காலத்துக்கு கவனமா இருக்கணும். காரணம், ராசியில இருக்கக்கூடிய ராகு, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, பன்னிரெண்டுல இருக்கக்கூடிய சனி, இது எல்லாமே சாதகமா இல்லைங்கிறதா உண்மை. அதிக கவனமா விழிப்புணர்வோடு நீங்க செயல்பட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய துர்க்கையை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாருங்க. நிச்சயம் தொல்லைங்கிறது படிப்படியா குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே ஜென்ம ராசியில ராகு நிலை கொண்டிருக்கிறது. பண வழியில உங்களுக்கு பணங்கிறது செலவுங்கிறது இல்லாம இருக்காது. இந்த காலத்துல முடிஞ்ச வரைக்குமே கடனை அடைக்க தான் நீங்க முயற்சி செய்யணும். புதுசா கடன் வாங்குறது வேண்டாம், அது வளர்ந்துகிட்டே போகும். கொஞ்சம் அடைக்க முடியாம சிரமப்படலாம். குடும்பத்துல உறவினர் வகையா இருக்கட்டும், நண்பர்கள் வகையா இருக்கட்டும், புது புது பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். மன நிம்மதி பாதிக்கும். இதுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயம், உங்ககிட்ட நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி பேச, ரகசியத்தை பத்தி பேச வருவாங்க. ஆனா அதுதான் உங்களுக்கு வினையா அமைஞ்சிருன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்களுடைய தலையீட்டுல நீங்க தலையிட வேண்டாம். உங்க குடும்ப விஷயத்திலையும் மத்தவங்க கிட்ட நீங்க சொல்லிக்க வேண்டாம். திருமண முயற்சிகளை பொறுத்த வரைக்குமே வரன் அமையறதுல இந்த நேரம் தடங்கள்ங்கிறது ஆரம்பத்துல ஏற்படும். ஆனா விவாகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல கொஞ்சம் கடின முயற்சி தேவைப்படும். ஆனா திருமண வாய்ப்பு சிறப்பா இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சு வச்சிருக்கக்கூடிய நேரமா இருக்கிறதால பணி சுமங்கிறது உங்க சக்திக்கு மீறினதா தான் இருக்கும். இன்னொரு பக்கம் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு ஒரு பக்கம், எதிர்காலத்துல பத்தின கவலைங்கிறது உங்க மனசுல வாட்டாம இருக்காது. ஏதோ ஒரு வகையில ஒரு வெறுப்பு விரக்திங்கிறது இருக்குன்னே சொல்லலாம். ஆனா தொடர்ந்து இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மறைமுக தொல்லை எல்லாமே நீங்கும். புதுசா வேலை முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம், இந்த காலம் ஏழரை சனி காலமா அமைஞ்சிருக்கிறதால சனிக்கிழமை நாட்களில் நீங்க சனி பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரே விஷயம் உழைப்பு, கடினமான உழைப்பு கொடுக்கறதும் நீதி நேர்மையோடு செயல்படுறதும் தான். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பாக்கிய பலன் அதிகரிச்சாலே நமக்கு அடுத்தடுத்து நல்ல பலன்கிறது நிச்சயமே கிடைக்கும். முன்னோர் வழிபாடு செய்கிறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, ஏழை எளியவங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதான மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யறப்ப நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். மிக கடுமையான பிரச்சனை இருந்தாலுமே உங்களுக்கு தலைக்கு வர்றது தலை பாகையோட போச்சுங்கிற மாதிரி தான் ஏற்படும். தொடர்ந்து தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கடுமையான சூழ்நிலை இருக்க தான் செய்யும். சந்தையோட நிலவரம் எதுங்கிறது தெரிஞ்சு நீங்கள் எதுலுமே இறங்க பாருங்க. அளவான முதலீடு இருந்துட்டா உங்களுக்கு இந்த நேரம் பரவாயில்ல. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் இது சிரமமான காலகட்டம் தான். திடீர்னு வாய்ப்பு வர மாதிரி வந்து குறைய ஆரம்பிக்கும். பை கைக்கு வர வேண்டிய பணம் கூட கடைசி நிமிஷத்துல தான் கிடைக்கும்.
அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏழரை சனியோட ஆரம்ப காலமும் சேர்ந்துருக்கிறதால கொஞ்சம் ஆதரவு வெளியில குறையும். எதிரி யாரு நண்பன் யாருன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியாது. மேலிடத்துல தலைவர் வேற உங்க பக்கம் இந்த பக்கம் விசாரிப்பாங்க. நெருங்கிய நண்பராக இருந்தாலும் உங்களுக்கு எதிரி மாதிரி தான் செயல்படுவாங்க. யாரையுமே நம்ப முடியாத சூழ்நிலை. ஆனா இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் பேச்சுல செயல்ல நிதானமா இருக்கணும். கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசணும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்களே பிரச்சனையை உருவாக்கி கொள்ளக்கூடிய அமைப்பு. அதனால பேச்சுல கவனமா இருங்க. கல்வி ரீதியா இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் மனசுங்கிறது தன்னிச்சையா மனம் போன போக்கில் தான் இருக்கும். தவறான வழிகளை மட்டும் எந்த சூழ்நிலையும் நீங்க ஈடுபட வேண்டாம். கூட பழகக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ யாரா இருந்தாலுமே மனசுக்கு சரியில்லைன்னா அவங்கள விட்டு விலக பாருங்க. தொடர்ந்து கல்வியில அதிக முயற்சி நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எதிர்பாலினத்தோட ஒரு நெருக்கு காட்டாம இருந்துட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உழைப்பு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கடின உழைப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற பலனுங்கிறது உங்களுக்கு மிகுதியாக கிடைக்கிறது கடினம். தொடர்ந்து இந்த நேரத்தில் தகுந்த மகசூலை தேர்ந்தெடுத்து பயிர் செய்கிறது நல்லது. கால்நடைகளை பராமரிக்கிறதுல கொஞ்சம் பணம் செலவாகலாம். பழைய கடன் கொஞ்சம் நீடிக்குதுங்கிற ஒரு கவலை ஒரு பக்கம் இருந்தாலுமே இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். எதையுமே கொஞ்சம் சுப செலவாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. சின்ன ஒரு உபாதையாக இருந்தாலும் உடனே மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. வாகன பயணத்துல கவனமா இருக்கணும். தொடர்ந்து சனி பகவான் வீரியத்தோடு இருக்கிறதால கண்டிப்பா நீங்க இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. கையில் இருக்கக்கூடிய காசுமே நீங்க தாராளமா செலவு செய்ய வேண்டாம். கொஞ்சம் சேமிப்பு இந்த நேரத்துல அதிகப்படுத்துறது தான் நல்லது. சனி பகவானுக்கும் ராகுவுக்கும் தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் தன்னம்பிக்கை, தைரியம், வைராக்கியம், விடாமுயற்சி. இது எல்லாம் இருந்துட்டா நிச்சயம் உங்களுக்கு எந்த துறையிலும் வெற்றி கிடைக்கும். ஜென்ம சனி துவங்க இருக்கிறதால பண விஷயத்துல மட்டும் யாரையும் நம்பாதீங்க. கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்குங்க. திறமையால இந்த நேரம் நீங்க எதிரே வெல்லக்கூடிய நேரம். ஏழரை சனியோட தாக்கங்கிறது இந்த நேரத்துல ஆரம்பத்துல எதிலுமே ஒரு சுணக்கங்கிறது இருக்கும். மனசு தளர விடாம செயல்பட்டாவே நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரு சீரான முன்னேற்றம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அதிக முனைப்போட விடாமுயற்சியோட செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் லாபம் பார்க்க முடியும். பண கவலை குறைய ஆரம்பிக்கும். தாராளமா வரவு செலவு, பணப்புழக்கம் இது எல்லாமே சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். திருமண தடங்கிறது இந்த காலத்துல நீங்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஊர் மாற்றம், இடமாற்றம் ஏற்படலாம். ஏற்கனவே பல இடங்களில் நீங்க இடமாற்றம் செஞ்சாச்சு. வீடா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், நீங்க இடமாற்றம் செய்யாத வருடமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இந்த வகையில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொத்து தொடர்பான விவகாரங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். இடமாற்றம் மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல குலதெய்வ அருள் மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க.
அருகில் எந்த கோவில் இருந்தாலும் சரி ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வியாழக்கிழமை நாட்களில் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மேலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குரு பகவான் வழிபாடை மனதார செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்குறப்ப பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நண்பனாக இருந்தானே உறவினராக இருந்தானே பேச்சில் கவனமாக இருந்துக்கோங்க. அதிகமாக நெருக்க வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே கவனங்கிறது சிறப்பாக தேவைப்படுது. இந்த நேரத்தில் வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் நீங்கள் இனிமையாக பேசுறது நல்லது. அதே மாதிரி வாடிக்கையாளருக்கு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு பொருட்களை அனுப்புறப்ப உரியவங்க கிட்ட போய் சேருதான்னு பார்த்துக்கோங்க. உத்தியோக ரீதியாக இந்த நேரம் உயர் அதிகாரிகளுடைய அனுசரணை தேவைப்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால மேலதிகாரிகளுடைய ஒரு இணக்கமான போக்கை கடைபிடிக்க பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் எந்த விஷயத்திலும் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும். தேவையில்லாத மனசஞ்சலம் ஒரு பக்கம் இருக்கும், வேலை பற்றின டென்ஷன் இன்னொரு பக்கம் இருக்கும். கொஞ்சம் யோசித்து செய்ய பாருங்க. பண தேவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் வெளியூர்ந்து செய்தி எல்லாமே சிறப்பான செய்தி அமையும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வீண் இடையூறுங்கிறது அப்பப்போ வந்து போகும். பழைய பாக்கி வசூலாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப நிலையில சிறப்பு தான். கொஞ்சம் இந்த நேரத்தில் விரைய செலவு அதிகமாக தான் இருக்கும். தொடர்ந்து நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.